குரூப் ஃபோர் தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் போட்டிருக்கேன், ஒன்றுலேருந்து ஏழு ஆறு வரைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏழு முதல் ஒன்பது வரைக்கும் பார்க்கலாம். ஏழாவதுல வரக்கூடிய புக் பேக் வினாக்களை பாருங்கள். இந்திய தேசிய இராணுவத்தை டேஷின் தலைமையில் டேஷ் உருவாக்கினார். யாரோட தலைமையில் யார் உருவாக்குனாங்கன்னு கேட்குறாங்க. மோகன் சிங் அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஜப்பானியர் உருவாக்கின படை தான் அந்த இந்திய தேசிய இராணுவத்தை அவங்க தலைமையில் தான் நடத்துனாங்க. ஜப்பானியர் உருவாக்கினார். ரெண்டாவது என்ன பாருங்கள், சொல்லும் பொருளும் பொருந்தியுள்ளது எது? இப்போ அல்லல் சேறு, இப்போ ரெண்டுதும் வந்து சரியாக பொருந்திருக்கு. அல்லல் சேறு அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அல்லல்னாலும் சேருனாலும் ஒரே பொருள் தான் தரும். அல்லல் சேறு, சொல்லும் பொருளும் மேட்சிங்காக இருக்கிறது. அடுத்த என்ன பாருங்கள், இளங்கமுகு செய் கோலம் இலக்கண குறிப்பு தருக. இளங்கமுகு எப்படி வரும்னா, கமுகுனா பாக்கு மரம், இளம் கமுகம்னா இளமையான பாக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போது அது வந்து பண்புத்தொகை, மை வந்தாலே பண்புத்தொகை. இளமை ப்ளஸ் கமுகு அப்படின்னு வரும்போது மை பண்புத்தொகை. செய் கோலம் வினைத்தொகை, செய் கோலம் வினைத்தொகை. அடுத்தது பாருங்கள், நான்காவது வினா, நச்சிலைவேல் கோக்கோதை நாடு, நல்யானை கோக்கிள்ளி நாடு. இத்தொடர்கள் வரை குறிப்பிடுகின்ற நாடுகள் முறையே. அப்போது என்ன கேட்குறாங்கன்னா, கோக்கோதை நாடு அப்படின்னா எந்த நாட்டை குறிக்குது, கோக்கிள்ளி நாடு அப்படின்னா எந்த நாட்டை குறிக்குதுன்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்துங்க, கோக்கோதை நாடுங்கிறது சேர நாடு, கோக்கிள்ளி நாடுங்கிறது சோழ நாடு. சேர நாடும் சோழ நாடும் தான் ஆன்சர். அடுத்த வினா பாருங்கள், ஐந்தாவது, வெறி கமழ் கழனியில் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் யாது? இது வந்து ஒரு பாடலடி பாருங்கள். மனம் கமழும், வெறி கமழ்னு என்ன சொல்கிறாங்க, மனம் கமழும், கழனினா வயல், வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர். வெள்ளம்னா என்ன, ஒரு கூட்டமாக எல்லாரும் சேர்ந்து உழுதுட்ருக்காங்க. மனம் கமழும், அந்த சேற்று மனம் கமழுகின்ற அந்த வயல்வெளியில் உழவர்கள் கூட்டமாக சென்று உழுது கொண்டு இருக்கிறார்கள். அதுதான் இதுக்கான பொருள். அடுத்தது பாருங்கள், ஆறாவது என்ன பாருங்கள், கூற்று ஒன்று, இந்திய தேசிய இராணுவப்படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் என்றார் அப்படின்னு சொல்கிறாரு. காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். இப்போ கூற்று காரணம் எது சரி எது தவறுன்னு கேட்குறாங்க அப்படின்னா, கூற்று சரி காரணமும் சரி, இங்கே ரெண்டுமே வந்து சரிதான். கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். இது ஏழாவது இயல். அடுத்து எட்டாவது இயல் பாருங்கள்.
எட்டாவது இயல் பாருங்கள், இந்த மாதிரி வினாக்கள்லாம் வரும். கூற்று ஒன்று பாருங்கள். பெரியார், தந்தை பெரியார் உயிரெழுத்துக்களில் ஐ என்பதனை ஐ, அதாவது ஆ போட்டு ஈ எழுதக்கூடிய உயிர் உயிர் எழுத்து எழுது மெய் எழுத்து எழுதக்கூடியது ஐ என்பதனை ஐ எனவும், அவ் என்பதனை இப்போ நம்ம எழுதுகிறோம் இல்லையா உயிர் எழுத்துல அவ்வு, அந்த அவ்வு வந்து ஆ போட்டு இவ்வு ஒற்றை எழுத்து போட்டு எழுதுகிற மாதிரி என்பதனை சீரமைத்தார். அந்த எழுத்தில் சீர்திருத்தம் அவர் கொண்டு வந்தார் பெரியார்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது காரணம் பாருங்கள், சில எழுத்துக்களை குறைப்பதன் வாயிலாக தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையை குறைக்கலாம் என்று எண்ணினார். இப்போ ஒரு சில எழுத்தை நம்ம குறைச்சோம் அப்படின்னா இப்போ அவ்வுங்கிறது ஒரே எழுத்தாக வருது. அப்போ அவ்வு ஆ போட்டு இவ்வு போடும்போது ரெண்டு எழுத்தாக வருது இல்லைங்களா? அப்போ அது வந்து பண்ணும்போது ஒரு சில எழுத்தில் வந்து ஒரு ரிஃபார்ம் பண்ணலாம், சீர்திருத்தம் கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வந்தால் நமக்கு வந்து எழுத்தில் சில எழுத்துக்களை குறைக்கலாம் அப்படின்னு சொன்னார். இப்போ இதில் எது சரின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே சரிதான். அவர் சொல்கிற விஷயம் கூற்றும் சரிதான், அதுக்கான காரணமும் சரிதான் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது வினா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. இது வந்து அழகிட்டு வாய்ப்பாடுன்னு சொல்லுவாங்க இதை. இதில் இறுதி ஈட்டுச்சீரின் வாய்ப்பாடு யாதுன்னு கேட்குறான். அதை எப்படி பிரிக்கிறது அப்படின்னா, இப்போ பிறப்புன்னு வருதுன்னு வைங்களேன். இது ஏன் பிறப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னா விளக்கத்தை பாருங்கள். பெரிது அப்படின்னு வரும்போது இந்த பே குறில் ரீயும் குறில், அப்போ இரு குறில் வந்தால் அது நிறை. தூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவனிங்க, பெரிது எப்படி பிரியுது பாருங்கள். பே ரி, பே குறில் ரீயும் குறில், இரு குறில் வந்தால் நிறை. தூங்கிற குச்சியலுகரம் குசுடு துப்புரம்னு வரும் இல்லையா, அந்த குச்சியலுகரம் வந்துச்சு அப்படின்னா இப்போ நிறை நே நேர்னு வருதுன்னு வைங்க, நிறை நேர், இது தனி குறில் நேர். இப்போ நிறை நேர் வந்துச்சு அப்படின்னா இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நிறை வந்துட்டு குச்சியலுகரம் வருது, நிறை வந்துட்டு குச்சியலுகரம் தூ வருது அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா நிறைவு அப்படின்னு சொல்லணும். அசை வந்து நிறைவு அப்படின்னு சொல்லணும். இதுக்கு வாய்ப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பு அப்படின்னு சொல்லணும். இதே இங்கே நேர் வந்துட்டு இங்கே குச்சியில் வந்துச்சு அப்படின்னா நேர்ப்புன்னு வந்து காசுன்னு வரணும். நிறை வந்துட்டு குச்சியில் வந்தால் நிறைவு வந்து பிறப்புன்னு வரணும். அடுத்து வேணா பாருங்கள், முண்டி மோதும் துணிவே இன்பம். இதில் துணிவே இன்பம்னு சொல்கிறாங்கல்ல, இது எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னா அங்கே வரக்கூடிய துணிவு தான். நம்ம முண்டி மோதும் துணிவே இன்பம். ஒரு விஷயத்தில் மோதும் இப்படி போட்டி போட்டு போய் ஜெயிக்கிறோம் அப்படின்னா அது நம்முடைய துணிவு தான் குறிக்குதுன்னு அர்த்தம். துணிவே இன்பம். அப்போ இங்கே எது வந்து உருவாக்கப்படுத்துது, ப்ளேம் பண்ணுறாங்கன்னா துணிவு. நான்காவது வினா, விடை கற்ற வினாவை தேர்க. இப்போ வந்து அவங்க எப்படி கேட்டிருக்காங்கன்னா, பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இது அவங்க கொடுத்துருக்கிற விடை. இப்போ இந்த விடைக்கு நம்ம வினா கேட்கணும், அதுதான் நமக்கான விடை. பாருங்கள், பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. இப்போ என்ன சொல்கிறான், வெற்றிடம்னா என்ன, எம்டி பிளேஸ். அப்போது பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறதுன்னு அவங்க விடையை கொடுத்துட்டாங்க.
இதுக்கு வினா எப்படி கேட்குறோன்னா, பானையின் எப்பகுதி, பானையில் வந்து எல்லா பகுதியும் நம்ம பயன்படுத்தானா இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய அந்த எம்டி பிளேஸ் அதுதான் நம்ம பயன்படுது. அப்போ பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது கேட்டு கொஷின் மார்க் போடணும். அடுத்த வினா பாருங்கள், ஞானம் என்பதன் பொருள் யாது? ஞானம்னா எல்லாருக்கும் தெரியும், அறிவு. ஞானம்னா அறிவு. இதே சினம்னா கோபம்னு வரும். ஞானம்னா அறிவு. இது எட்டாவது இயல் புக் பேக் கொஷின் இது. அடுத்த இயல் லாஸ்ட் இயல் பாருங்கள், ஒன்பதாவது இயலில் ஒன்பதாவது இயல் கடைசி இயல் பாருங்கள். முதலாவது வினா, இமயத்து கோடு உயர்ந்தன்ன இவ்வடியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் யாது? அப்போ கோடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு மட்டும் நீங்கள் மீனிங் பார்க்கணும். கோடுன்னா என்ன அப்படின்னா மலையோட உச்சி, டாப், மலை உச்சியை தான் வந்து கோடுன்னு சொல்லுவோம். இரண்டாவது வினா, தமிழ் புலவரை போலவே ரோம சிந்தனையாளர் கொண்ட கொள்கை அப்படின்னு கேட்குறான். தமிழ் புலவரை போலவே ரோமானியர்கள், ரோமானிய சிந்தனையாளர்கள் கொண்ட கொள்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றிய உலகம்னு பார்க்குறாங்க. இந்த உலகம் ஒன்று தான் அப்படின்னு பார்க்குறவங்க தான் தமிழ் புலவர்கள் போல் அந்த ரோமானிய சிந்தனையாளர் கொண்ட அவர்களும் அந்த புலவர்களும் இந்த ஒன்றிய உலகம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. மூணாவது வினா, வண்ணது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்த நூல் ஒரு சிறு இசை. ஆன்சர் வந்து ஒரு சிறு இசை. அடுத்தது பாருங்கள், யா மரம் என்பது எந்த நிலத்தில் வளரும்? யா அப்படிங்கிறது ஒரு மரம். அந்த மரம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையில் எந்த நிலத்தில் வளருதுன்னு கேட்குறாங்க. ஐவகை நிலத்தில் பாலை நிலத்தில் வளரக்கூடியது, மணல் பகுதியில். கிட்டத்தட்ட ஒரு டிசர்ட் சொல்கிறோம் இல்லையா, பாலைவனமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வளரக்கூடிய மரம் தான் இந்த யா அப்படிங்கிற மரம். ஐந்தாவது பாருங்கள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. இதில் வந்து வரக்கூடிய அணி எதுன்னு கேட்குறாங்க. பயின்று வந்துள்ள அணி பொருள் பின்வரு நிலையணி. அப்போ என்ன சொல்ல வராங்க? கேடில் விழுச்செல்வம், கேடுனா என்ன? நமக்கு துன்பத்தை தராத மதிப்புமிக்க செல்வம். விழுச்செல்வம்னா மதிப்புமிக்க செல்வம். கல்வி ஒருவருக்கு, அப்போது நமக்கு துன்பத்தை தராத ஒரு செல்வம் என்னன்னு கேட்டால் கல்வி செல்வம். ஏன் அப்படின்னா காசு பணம் இருந்தால் நீங்கள் செலவு பண்ண பண்ண அது குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் கல்வி, நீங்கள் கற்ற கல்வி மட்டும் உங்கள்கிட்ட வந்து யாராலையும் எடுக்கவே முடியாது. அப்போ அப்படிப்பட்ட அந்த செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. இங்கே மாடு இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இங்கே மாடுனா செல்வம்னு அர்த்தம். அப்போ அந்த செல்வத்தை விட மற்ற செல்வம் எதுவும் இல்லைன்னு சொல்ல வர்றார் வள்ளுவர். அப்போ இதில் வரக்கூடிய அணி எந்த வகைன்னா பொருள் பின்னொரு நிலையணி, பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்துக்கிற சொல்ல வந்து வெவ்வேறு இடத்துல வந்து பொருள் மாறி மாறி வரும். அதனால் வந்து இது பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஒன்பதாவது முடிஞ்சுது. நம்முடைய சேனலை லைக் பண்ணாவே பார்த்துருங்க, ஷேர் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸை வந்து உடனே உங்களுக்கு வந்துட்டுருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒரு ரெண்டு மூணு கருத்துக்கள் வந்து இருந்தது, கண்டிப்பாக நான் வரவேற்கிறேன். எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.